உரையரங்கம். ஓவியத்தில் தமிழர் மரபு. உரை வழங்குகிறார் இந்திரன் அவர்கள்.
ஓவியத்தில் தமிழர் மரபு. இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று முத்தமிழ் என்று தமிழை பிரித்தவர்கள் ஓவியத்தமிழ் என்ற ஒன்றை சேர்க்கவில்லையே ஏன் என்ற ஆதங்கம் எனக்கு என்றைக்கும் உண்டு. ஏனெனில் ஓவியம் என்பது தமிழர்தம் கலை மரபில் மிக முக்கியமான ஒரு இடத்தை வகித்து வருவதாகவே இருந்து வந்திருக்கிறது. இந்த முத்தமிழில் ஓவியத்தை ஏன் சேர்க்கவில்லை என்பதற்கு காரணம் ஓசை ரீதியான மொழியின்றி பார்வை ரீதியான ஒரு மொழியை ஓவியம் பேசுகிறது என்பது கூட காரணமாக இருக்குமோ என்று எனக்கு தோன்றுவது உண்டு. ஆனால் மொழியின் எழுத்து தோன்றுவதற்கு ஓவியம்தான் அடிப்படை என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. ஓவியத்துக்கும் எழுத்துக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. சுமேரிய நாகரிகத்திலும் சீன மொழியிலும் சித்திர எழுத்துக்கள் இருந்தன. 5000 ஆண்டுகளுக்கு முன் பயிலப்பட்ட சித்திர எழுத்துக்களை நினைவூட்டும் சிரிக்கும் முகம், பெருவிரல் உயர்த்தி காட்டும் வெற்றியை குறிக்கும் குறியீடுகள் ஆகிய சித்திர எழுத்துக்களை மனிதன் கணினிமய காலத்தில் பயன்படுத்துவதை நாம் காண்கிறோம். இந்தியாவின் கிமு நூற்றாண்டுகளைச் சேர்ந்த மொஹஞ்சதாரா, ஹரப்பா ஆகியவற்றில் கிடைக்கும் பானை ஓடுகள் ஆகியவற்றில் குறியீடுகளும் முத்திரைகளும் பல காணப்படுகின்றன. அவற்றில் உன்னதமான கலை வெளிப்பாடுகளோடு கூடிய சித்திரங்களும் ஓவியங்களும் இடம்பெறுகின்றன. தமிழர்களின் கீழ்வாலை, செத்தவரை போன்ற குகை ஓவியங்கள் நிறைந்த இடங்களில் பார்க்கிற போது மொஹஞ்சதாரா காலத்துக்கு முந்திய கலை வெளிப்பாட்டை நாம் தமிழகத்தில் காண முடிகிறது. முதலாக நாம் தமிழில் ஓவியம் எனும் சொல்லை எடுத்து சற்று ஆராய்வோம். சங்க இலக்கியத்தில் ஓவு, ஓவம் ஆகியவை ஓவியத்தை குறித்தன. ஒரு வடிவத்தை அப்படியே இயல்பு நவிற்சியோடு வரைதல் எனும் பொருளில் இந்த ஓவு, ஓவம் ஆகிய சொற்கள் பயிலப்பட்டவை. ஓ உரல் நெடுஞ்சுவர் எனும் சொற்கூட்டத்தில் ஓ எனும் ஓரெழுத்து ஒரு மொழியே ஓவியம் எனும் அர்த்தத்தை தருவதாகவும் பயின்று வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசவைகளிலும் அரண்மனைகளிலும் செல்வந்தர் வீடுகளிலும் சுவர், மேற்கூரை, திரைச்சீலை, பலகை ஆகியவற்றில் ஓவியங்கள் பல்வேறாக தீட்டப்பட்டன. படுக்கை அறையில் விதானத்தில் ஓவிய காட்சி தீட்டப்பட்டிருந்ததை மதுரைக்காஞ்சி எனும் சங்க இலக்கியம் பேசுகிறது.
தமிழில் ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்றான மணிமேகலையில் ஆதிரையின் முன்னால் அட்சய பாத்திரத்தில் உணவுக்காக காத்து நிற்கும் மணிமேகலையை பற்றி பேசும் ஒரு காட்சி சித்தரிக்கப்படுகிறது. அதிலே புனையா ஓவியம் போல் நின்றாள் என்று மணிமேகலையை சாத்தனார் வர்ணிக்கிறார். இங்கே புனையா ஓவியம் என்றால் என்ன என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. இதற்கு உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் புனையா ஓவியம் என்றால் என்ன என்று விளக்குகிறார். வண்ணங்களை கொண்டெழுதாத வடிவ கோட்டின சித்திரத்தை ஒப்ப என்று அவர் எழுதுகிறார். அப்படியானால் ஒரு ஓவியத்தில் ஒரு உருவத்தை வெளிக்கோடுகளால் வரையறுத்து அதனை விளக்கிய பிறகு அதன் உட்புறத்தில் வண்ணங்களை நிறைத்து அதை பூர்த்தி செய்வது வழக்கம். ஆனால் மணிமேகலையில் சொல்கிறபடி வெறும் கோட்டு சித்திரம் போல் நின்றாள் என்ற மிக அற்புதமான கவித்துவமான ஒரு விஷயத்தை மணிமேகலையில அவர் பேசுகிறார். இந்த ஓவியத்தில் அந்த கோடுகளுக்குள் வண்ணம் தீட்டினால் அது ஒரு புனையப்பட்ட ஓவியம். கோடுகளை மட்டுமே வைத்து உருவத்தை வரையறுத்தால் அது புனையா ஓவியம் என்கிற வகை மாதிரிகளை நம்முடைய தமிழர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். கிமு 5ஆம் நூற்றாண்டு வரையிலும் வரைதல், வண்ணம் தீட்டுதல் ஆகிய இரு தொழிலும் வேறுபாடற்ற நிலையிலேயே கிரீஸ் போன்ற இடங்களில் பயிலப்பட்டு வந்தன. ஆனால் தமிழில் அந்த காலத்திலேயே புனையா ஓவியம், புனையப்பட்ட ஓவியம் என்ற வேறுபாடுகள் சங்க காலத்திலேயே வந்துவிட்டன. இந்த இடத்தில் உள்ளக்கிழியில் உருவெழுதி என்கிற ஒரு சங்க வழக்கை நாம் கவனிப்பது மிகவும் முக்கியமானது. அதன்படி ஒரு உருவத்தை ஓவியம் போல மனம் எனும் திரையில் எழுதி பார்த்து என்கிற அர்த்தத்தை தமிழர்கள் எழுதுகிறார்கள். இதில் பல்வேறு ஓவியத்தோடு தொடர்புடையவர்கள் நம்பிக்கொண்டு இருப்பது போல தமிழகத்தில் ஓவியத்தை கித்தானில் தீட்டுகிற முறை என்பது மிகவும் நவீனமானது என்றும், பிரிட்டிஷ்காரர்கள் சென்னை, கல்கத்தா, லக்னோ போன்ற இடங்களில் பிரிட்டிஷ் கலை பள்ளிகளை ஏற்படுத்திய பிறகுதான் தமிழர்கள் கித்தானில் ஓவியம் தீட்ட வந்தார்கள் என்றும் சில ஓவியர்கள் பேசுகிற பேதமையை இங்கு நாம் வெளிப்படுத்தியாக வேண்டும். ஏனெனில் தமிழர்கள் சுவரோவியங்கள் மட்டுமே செய்து வந்தார்கள் என்றும் கித்தானில் தீட்டுகிற பழக்கத்தை அவர்கள் கொண்டிருக்கவில்லை என்கிற ஒரு மயக்கம் இங்கே இருக்கிறது. ஆனால் உண்மையில் தமிழர்கள் கித்தானில் துணியில் ஓவியம் தீட்டுகிற பழக்கத்தை சங்க காலத்திலேயே கொண்டிருந்தார்கள் என்பதற்கு மதுரை காஞ்சி சாட்சியாக நிற்கிறது. மதுரை காஞ்சியிலே தலைவனும் தலைவியும் படுத்திருக்கிற அந்த கட்டிலின் மேலே இருக்கிற விதானத்தில் சீலையில், ஒரு துணியில் புணர்ச்சி விதும்பும் காட்சியை ஓவியமாக தீட்டியிருப்பதை மதுரை காஞ்சி பேசுகிறது. அது மட்டுமின்றி உள்ள கிழியில் உருவெழுதி என்று சொல்லும்போதே உள்ளம் எனும் துணியில் உருவத்தை எழுதி என்று சொல்கிற போது நாம் துணியில் உருவத்தை தீட்டுகிற ஒரு பழக்கத்தை, ஒரு மரபை தமிழ் ஓவியர்கள் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தமிழகத்தில் கீழ்வாலை, செத்தவரை, முத்துப்பட்டி, அணைப்பட்டி, திருமலை, வேட்டைக்காரன்பாளையம் ஆகிய இடங்களில் வரலாற்றுக்கு முற்பட்ட குகை ஓவியங்கள் பலவற்றை நாம் பார்க்கிறோம். மதுரையில் நாளங்காடியும் அல்லங்காடியும் ஓவிய காட்சி போல் இருந்ததாக சொல்லப்படுகிறது. தமிழர்கள் ஓவிய மரபை எவ்வாறெல்லாம் கைக்கொண்டார்கள் என்பதற்கு வெறும் ஓவியங்களை ஆண்கள் மட்டுமே தீட்டிக் கொண்டிராமல் மகளிரும் இதில் ஈடுபட்டார்கள் என்பதற்கான சான்றுகள் எல்லாம் தமிழகத்திலே இருக்கின்றன. உதாரணத்துக்கு தொய்யில் எழுதுதல் என்பதை பற்றி தமிழ் இலக்கியம் பரவலாக பேசிக்கொள்கிறது. தொய்யில் என்பதற்கு நச்சினார்க்கினியர் எழுதும் குழம்பு என்று பொருள் கூறுகிறார். எனவே ஒரு தொய்யில் எழுதுவதற்கு ஒரு குழம்பு போல ஒரு சந்தன கரைச்சல் அல்லது குங்கும கரைசல் போன்ற ஒரு குழம்பில் தொட்டு மகளிர் தங்களுடைய மார்புகளில் கொடி, செடி, பூ, பழம், காய் என்று பல்வேறு வடிவங்களை ஒரு அலங்காரமாக தீட்டிக் கொள்கிற மரபு தமிழகத்தில் இருந்திருக்கிறது. இதற்கு தொய்யில் எழுதுதல் என்று நாம் பேசி வருகிறோம். நெடுநல்வாடையில் வல்லோன் தைய வரிப்புனை பாவை முருகியன்றன்ன உருவினையாகி என்று பேசுகிற போது பல்வேறு நுட்பங்களை ஓவியர்கள் மதுரை காஞ்சி காலத்திலும் நெடுநல்வாடை காலத்திலும் அறிந்திருந்தார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இங்கே வேறுபட்ட வினையோவம் என்று ஒரு வார்த்தை பிரயோகத்தை பட்டினப்பாலை எழுதிய உருத்திரங்கண்ணனார் குறிப்பிடுகிறார். எழுதல், அளவிடல், வண்ணம் தீட்டல், பரிமாணம் காட்டல் என்று பல்வினை அமையவும் கோட்டோவியம், வண்ண ஓவியம், சிற்ப ஓவியம் என்றெல்லாம் வேறுபாடுகளை தமிழர்கள் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதிலே தமிழர்களுடைய ஓவிய மரபில் மிக முக்கியமான ஒரு கண்டுபிடிப்பு என்று நான் சொல்லுவது எதுவென்றால் சித்திரக்கவி என்கிற ஒன்றுதான். ஓவியம் என்ற ஒரு அழகியல் வெளிப்பாட்டுக்கும் இலக்கியம் என்கிற ஒரு அழகியல் வெளிப்பாட்டுக்கும் இடையிலே ஒரு மகரந்த சேர்க்கையாக இந்த சித்திர கவி என்பதை தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த சித்திர கவி என்பதிலே சொற்களை உருவங்களின் வடிவங்களை உருவாக்குவது போல அமைத்து தேர், மயில் போன்ற உருவங்களை இந்த வார்த்தைகளின் மூலமாகவே உருவாக்கி இருக்கிறார்கள் தமிழர்கள். இதில் பார்வை ரீதியாக அந்த உருவ வெளிப்பாட்டை, அதன் அழகியல் கூறுகளை பார்த்து ரசிக்கிற அதே நேரத்தில் இன்னும் நுணுகி படித்தால் அதற்குள் இருக்கிற சொற்களை ஒவ்வொன்றையும் எடுத்து படித்தால் அது சொல்கிற அர்த்தத்தோடு கூடிய புது அனுபவத்தை அந்த சித்திர கவிகள் கொடுப்பதுதான் இதனுடைய சாதனை. எனவே இலக்கியத்தையும் ஓவியத்தையும் ஒன்று கலந்த ஒரு புது வகையான ஒரு கலை வெளிப்பாட்டை தமிழர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். தமிழர்களுடைய கண்டுபிடிப்பில் மிக மிக முக்கியமானது என்று நான் சொல்லுவது, நவீன ஓவியர்களோடு போட்டியிடக்கூடிய கலை வெளிப்பாடுகளையும் தமிழர்கள் செய்திருக்கிறார்கள். மார்சல் டுஷாம்ப் என்கிற நவீன ஓவியர் 19ஆம் நூற்றாண்டில் மோஷன் பெயிண்டிங் என்கிற ஒரு பெயிண்டிங் ஒன்றை அவர் உருவாக்கியிருக்கிறார். அந்த உருவாக்கத்திலே படியிறங்கி வரும் ஒரு பெண்ணின் இயக்கத்தை அதிலே காட்டியிருக்கிறார் என்று உலகம் போற்றுகிறது. ஆனால் பல்வேறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர்கள் தங்களுடைய ஓவியங்களில் இந்த அசையும் ஓவியங்களை செய்து காட்டியிருப்பதை நம் திருப்பருத்தி குன்றத்திலே கண்கூடாக இன்றைக்கும் கண்டு களிக்கிறோம். இவற்றை பற்றி உலக அளவில் பேரளவில் நாம் பேசவில்லை. தமிழர்கள் சிறந்த எழுத்தாளர்களாக மாறி தமிழர்கள் ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு மொழியிலும் ஜெர்மானிய மொழியிலும் எழுதத் தொடங்குவார்களானால் இத்தகைய ஓவிய புதையல்களை, தமிழர்களின் உன்னதமான மரபுகளை உலகிற்கு எடுத்து ஓதக்கூடிய சக்தி பெற்றவர்கள் ஆவார்கள். இத்தகைய மொழி தெரிந்தவர்கள் தமிழர்களின் ஓவிய மரபுகளை உலகம் முழுதும் சென்று ஓதுவார்களானால் இந்த ஆக்ஷன் பெயிண்டிங்கை செய்த மார்சல் டுஷாம்புக்கு சற்றும் சளைக்காத தொல்பழங்கால தமிழர்களின் கலை மரபுகளை உலகம் முழுவதும் கண்டு போற்ற வாய்ப்பு ஏற்படும். இத்தகைய ஓவிய கூறுபாடுகளோடு கூடிய நவீன ஓவிய படைப்புகளை தேர்ந்தெடுத்து பாரிஸ் நகரத்திலே இருக்கிற முக்கியமான ஒரு கலை அரங்கத்திலே ஆர்ட் தமிழ் என்ற ஒரு பிரெஞ்சு தலைப்போடு தமிழ் ஓவியம் தமிழ் கலை என்ற பெயரில் அதை ஒரு ஓவிய கண்காட்சியாக தமிழகத்திலிருந்து எடுத்துச் சென்ற 20 தமிழ் ஓவியர்களின் ஓவியங்களை காட்சிப்படுத்தி பிரான்ஸ் நாட்டிலே இருக்கிற மிக முக்கியமான ஒரு கண்காட்சியில் இவற்றை வைத்து 10 நாள்களாக அங்கு கூடியிருந்த பிரெஞ்சுக்காரர்கள் அவற்றை பார்த்து வியந்தார்கள். தமிழ் ஓவியம் என்ற ஒன்று, சீன ஓவியம் என்று ஒன்று இருக்கிற போது, கிரேக்க ஓவியம் என்று ஒன்று இருக்கிற போது, கோத்திக் கலை என்று ஒன்று இருக்கிற போது, ஏன் தமிழ் ஓவியம் என்று இருக்கக்கூடாது என்கிற நோக்கத்துடன் தற்கால தமிழ் ஓவியர்கள் புதிய பல ஓவிய படைப்புகளை உருவாக்குவார்களானால் தமிழ் ஓவியம் என்ற ஒன்று ஒரு சீன ஓவியம் இன்றைக்கு உலகளவில் பெயர் பெற்றிருப்பது போல தமிழ் ஓவியமும் உலகளவில் பெயர் பெற்று இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இருக்க முடியாது.
ஓவியத்தில் தமிழர் மரபு உரை வழங்கினார் இந்திரன் அவர்கள். உரையரங்கம் நிறைவு பெறுகிறது.